வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தலைநகர் டெல்லியில் முன் எப்போதும் இல்லாத அளவில் வெப்பநிலை நூற்று இருபத்தி ஏழு டிகிரியை தாண்டியுள்ளது.
காலநிலை மாற்றம் காரணமாக இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடந்த சில வாரமாகவே வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வெளியே நடமாட முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக பல்வேறு நகரங்களில் வெயில் நூற்று இருபத்தி இரண்டு டிகிரியை தாண்டியுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக புதுடில்லியில் உள்ள முங்கேஸ்பூரில் வரலாறு காணாத அளவுக்கு நேற்று நூற்று இருபத்தி ஆறு டிகிரி அளவுக்கு வெயில் பதிவானது. அது இன்று மேலும் அதிகரித்து நூற்று இருபத்தி ஏழு ஃபாரன்ஹீட்டாக பதிவாகியுள்ளது. வெப்பம் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருந்த நிலையில் ஆறு டிகிரி வரை வெப்பநிலை உயர்ந்திருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். தகிக்கும் வெயில் காரணமாக தலைநகர் டெல்லியில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வட மாநிலங்கள் மட்டுமின்றி குளிர் பிரதேசங்களான ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், டேராடூன் உள்ளிட்ட இடங்களிலும் பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவில் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனிடையே கோடை மழை காரணமாக வெயிலின் தாக்கம் குறைந்திருந்த தமிழ்நாட்டிலும் மீண்டும் உஷ்ணம் அதிகரித்து வருகிறது. மாநிலத்தின் ஒரு சில இடங்களில் நாளை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.